ராத்திரி வழி நெடுக நிலவு வரும், கத்திரி வெயில் கடக்க கருட வருவே என் சாமி. கோவில் சில கவுளி சொன்ன சகுன வரும், காலையும் வேப்பிலையும் தொடர்ந்து வருமே என் சாமி. ஆகாசம் பூமி எல்லாம் ஆறுதலா கூட வரும், அண்ணாந்து பார்க்கையில தூரல் வரும், ஒய்யார தூளி தந்த ஆலமரம் கூட வரும்.
சிவனே உன் கைலாய கோலம், அதை காண்கின்ற கஞ்ஞான பீடம். சிவனே உன் கைலாய கோலம், அதை காண.
அப்படின்னா நெருங்குதல், அண்ணா அப்படின்னா நெருங்க முடியாத மலை. யார் நெருங்க முடியாத மலை? ஆணவம் உள்ளவர்கள் நெருங்க முடியாத மலை. கோபம், ஆசை, பகை, பொறாமை, வஞ்சனை இப்படின்னு தீய எண்ணங்கள் இருப்பவர்கள் யாராலும் நெருங்க முடியாத மலையாக இறைவன் பக்தருக்கு எளியவராக காட்சி தருகின்ற அற்புத ரூபமான ஸ்வரூபம் தான் அண்ணாமலை. இந்த அண்ணாமலையில இறைவன் இயற்கையின் வடிவமாகவே நமக்கு காட்சி தருகின்றார். மலையினுடைய வடிவமாகவே இங்கு சிவபெருமான் காட்சி தருவது போல திருக்கையிலும் இறைவன் மலையினுடைய வடிவமாகவே நமக்கு காட்சி தருகின்றார். கைலை யாத்திரை என்பது எல்லோருக்கும் எளிமையான யாத்திரை அல்ல. ஆனால் அண்ணாமலையார் எளியவர்க்கு எளியவராக காட்சி தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே இங்க மலையின் வடிவமாகவும் உள்ளே லிங்கத்தின் வடிவமாகவும் நமக்கு காட்சி தந்து அருளுகின்றார். இந்த அழகான அண்ணாமலையார் ஜோதி பிழம்பாக நின்று நமக்கு அருள் புரிந்த நாள் தான் தீபத் திருநாள். இங்க சிவபெருமானுக்கு எவ்வளவு சிறப்போ அதே போல முருகப்பெருமானுக்கும் இங்க சிறப்பு. அதனால் தான் அருணகிரிநாத சுவாமிகள் இந்த முருகப்பெருமானை வணங்கி வாழ்க்கையிலே மிக உயர்ந்த ஞானத்தை பெற்று திருப்புகழ் என்கின்ற அமுதத்தை நமக்கு தந்தார். நால்வராலும் பாடப்பெற்ற அற்புதமான அண்ணாமலையாரினுடைய தீப திருநாளிலே உங்கள் அனைவருக்கும் அண்ணாமலையாரினுடைய அருள் பரிபூரண.